வணக்கம் நண்பர்களே, நான் டிரைவர் ரமேஷ். நான் இங்கே கம்பெனிக்கு டெலிவரி பண்ண வந்தேன். நீலமங்கலா பெங்களூருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அவன் தமிழ்நாட்டு வண்டி மட்டும்தான் நிப்பாட்டுறான், மற்ற எந்த வண்டியும் நிப்பாட்ட மாட்டான். இங்கே பாருங்கள், மறுபடியும் இங்கே வந்து நின்றுட்டு அப்படியா தமிழ்நாட்டு வண்டி மட்டும் வந்தால் மட்டும்தான் நிப்பாட்டுவாங்க, பாக்கி எல்லா வண்டியும் பாஸ் ஆகி போகும். நம்ம இந்த டிஎன் அந்த லாரி பாடிக்கு வருங்க, அந்த பாடி கண்டா நிப்பாட்டிக்காங்க. நீங்கள் பாருங்க, நான் சொல்கிற பொய்யா இருந்தா. அது கேஏ. ஒரு வண்டி நிப்பாட்டிட்டாங்களா? அங்கே பாருங்க, வேறு எம்ஹெச் வண்டியும் கூட வர்றாங்க. அந்த தார்பாய் வண்டி கணத்தான் 10 வீலு 12 வீலு. அந்த கட் பண்ணியெல்லாம் இந்த வீடியோ எடுக்கலைங்க, நீங்களே பாருங்கள், எல்லா வண்டியும் விட்டுருவாங்க. அந்த தமிழ்நாடு இந்த லாரி பாடிக்காண்டி அந்த பாடியை மட்டும் பார்த்தா மட்டும் விட மாட்டாங்க. கை காமிக்கிறாங்க பாருங்கள், என்ன வண்டி வருதுன்னு பாருங்கள். பாருங்க, 12 வீலு. தலைவர் எப்படி ஓரம் கட்டுறாருன்னு பாருங்க, விட மாட்டாங்க. அங்கே பாருங்க, ஓரம் கட்டி போய் நிறுத்துறாரு. மற்ற வண்டிகள்லாம் போய்க்கலாம். அடுத்து தமிழ்நாட்டு வண்டி வருது. என்ன பண்ணுறாங்க? விட்டுட்டாங்க. என்ன தெரில.
கையை காமிக்கிறாங்க. இங்கே பாருங்க, ரெண்டு வண்டி இங்கே பாருங்க. அவ்வளோதான். அடுத்து இன்னும் நிற்பார், இந்த வர வண்டியை நிப்பாட்டுவாங்க. நீங்களே பாருங்கள், ரொம்ப நேரமாக பார்த்துக்கிறேன். தமிழ்நாட்டு வண்டி தான். அதான் இந்த 12 வீலு, 14 வீலு, 16 வீலு, அந்த வண்டி தான் மெயின் டார்கெட்டே. மற்ற வண்டிகளை விட்டுறாங்க. கை காமிக்கிறாரா? இங்கே பாருங்க. ஆனால் அதுக்கு அங்கிட்டு ரெண்டு பேர் நிற்கிறாங்க, விட மாட்டாங்க. வண்டி ஓரம் கட்டி அவனை முன்னாடி போய் ஓரமாக நிறுத்துவார் பாருங்க. லாரி மறைச்சிருச்சு. அந்த கேப்பில் பாஸ் ஆகல பாருங்க. இதான் அடுத்த வண்டி 14 வீடு தான். அந்த வண்டி விட்டாங்க பாருங்க. இன்னொரு வண்டி கேப்பில் போகும் பாருங்க. அது வேறு அதர் ஸ்டேட் வண்டி. இது கேஏ வண்டி. நம்ம தமிழ்நாட்டு வண்டி பிடிச்சிட்டாங்க. இன்னும் இந்த வண்டி வேறு மறைச்சிருச்சு. இன்னும் நிறையா வண்டி பிடிச்சி பிடிச்சி போடுறதா வேணாம். அது மெயின் டார்கெட் தமிழ்நாட்டு வண்டி தான். வேறு எந்த வண்டியும் முடிச்சிருக்காங்க, பாக்கியெல்லாம் விட்டுறாங்க. இதே பாடியில் கேஏ வண்டி வருது, அந்த வண்டி வந்தால் விட்டுறாங்க. இடம் வந்து நிலமங்கலா, நிலமங்கலா டோல்கேட்டுங்க.